கொஞ்சம் நிதானமாக தாங்க இருக்கணும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு புதிய வட்டம், அது சுற்றமாகட்டும் நட்பாகட்டும் எதுவாக இருந்தாலும் புதிய வட்டம் அமையும். இது வரைக்கும் இவங்களுக்கு ஜென்மத்தில் சனி வந்திருக்கும்போது கால் வலி, மூட்டு வலி, நிறைய ட்ரைனிங் பீரியடாக இருக்கும்.
ஓகே.
புதிய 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 அனுபவங்கள் இவங்களுக்கு வரும். நேற்று வரை யாரெல்லாம் நம்பி ஒரு வட்டம் இருந்ததோ அந்த வட்டம் எல்லாம் போகும். புதிய வாழ்க்கை அமையும். ஊர் விட்டு ஊர் போகிறதோ, இடம் விட்டு இடம் மாறுறதோ, நாடு விட்டு நாடு போகிறதோ, தாய்க்கு வந்து மூட்டு வலி, கால் வலி அப்படின்னு ஜாயிண்ட் பெயின்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான ஃபிசியோதெரபி, அதுக்கான மருந்துகள், மருத்துவ செலவுகள் இருக்கும். 12ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு ராகு போக போகிறார். இதை எல்லாத்த விட 5 கிரகங்கள் உங்கள் வீட்டிலேயே வரப்போகிறார். இந்த காலகட்டத்தில் தொழிலாகட்டும், வருமானமாகட்டும், பயணமாகட்டும், இரவு பயணமாகட்டும், வியாபாரமாகட்டும், புதியதாக ஷேர் மார்க்கெட்டோ அல்லது வேறு எதனா பிஸ்னஸ் பண்ணாலும் நிதானமாக பொறுமையாக ஒரு முறைக்கு 100 முறை யோசிக்கணும். நான் ஒரு வாட்டி சொன்னால் 100 வாட்டி சொல்கிறது இல்லை, நான் ஒரு வாட்டி சொன்னால் 100 முறை யோசிக்கணும். அப்படி யோசித்து இந்த வருஷத்தை நீங்கள் செயல்படுத்தினால் அளவான இன்பமும் அளவான லாபமும் அளவான ஆரோக்கியமும் மனமாற நிம்மதியும் சந்தோஷமும் வரும். வாழ்க வளமுடன். All the best.